ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து வகையான உறவுகளுக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். தினசரி ராசி பலன் வாயிலாக அனலைஸ் பண்ணும்பொழுது இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கலைன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருங்கள். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் நீங்கள் சிறப்பாக வாழ்ந்து இறைவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, ஆங்கில மாத பிறப்புங்க, டிசம்பர் பிறந்துருச்சு. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு நான்கு குடையவன் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் காணப்படுகிறாருங்க. மேலும் ஒன்பது குடையவன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். ராசியிலேயே கேது பகவானும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் வெகு நாட்களாக எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, உளுந்து பிறண்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி முடியாத சில காரியங்கள் இப்பொழுது உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக தாமாக சுலபமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகங்க. எனவே தோல்வியடைந்த ஒரு காரியங்கள் என்னென்ன அப்படின்றத நீங்க ஒரு லிஸ்ட்டு போடுங்க. தோல்வியடைந்த காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. நீங்கள் நொந்து போன சில காரிய தோல்விகள் கூட இப்பொழுது உங்களுக்கு வெற்றிகளாக, வெற்றி படிக்கட்டுகளாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுது. அதே மாதிரி எவ்வளோ தடவை நேரில் போய் கேட்டோம், எவ்வளோ தடவை ஃபாலோ பண்ணியும் உங்களுக்கு வசூல் பண்ண முடியாத சில பழைய கடன்களை இப்பொழுது நீங்கள் வசூல் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக பண வரவுகள் அதிகரிக்குங்க, பழைய கடன்கள் வசூலாகும். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விதமான சூழ்நிலையிலும் பயணங்களை தவிர்த்து விட வேண்டாம். வியாபாரிகள், வேலை தேடும் இளைஞர்கள் என யாராக இருந்தாலும் சரி, பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏராளமான நல்ல நன்மைகள் இருக்கு. அதுக்கு நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய காரியங்கள் இருக்குங்க.
வியாபாரம் ரொம்ப சூப்பரா இருக்கும். வியாபாரத்துல புதிய புதிய அக்ரிமெண்ட் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள்லாம் இப்போ குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்பத்துல அமைதியான நல்ல ஒரு வலுவான இணக்கமான சூழ்நிலையை நிலவுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். எனவே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது தீர்றதுனால மன மகிழ்ச்சி இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை கண்டிப்பா இன்னைக்கு இயற்கையாகவே இருக்கும். தன்னம்பிக்கையும் இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய புத்திசாலித்தனமும் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக பயன்படுத்த வேண்டிய ஒன்றாகுங்க. அந்த இரண்டையுமே இன்றைக்கு நீங்க சிறப்பாக பயன்படுத்துங்கள். சூப்பரான ஒரு நாளாக நல்ல நேரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் பணத்தை நீங்க மதிக்கணுங்க. பணத்தை மதிக்காம நீங்க செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யணுங்க. அப்படி முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிக மிக சூப்பராக அமையுங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். அமைதி மற்றும் வளம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இமேஜஸ் கெடுக்க மாதிரி சில காரியங்களில் சில பேர் ஈடுபடுவாங்க. உங்களை பத்தி தப்பா பேசுறது, உங்களை பத்தி தப்பா போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களுடைய நல்ல இமேஜ் வந்து கெடுக்கிற மாதிரி சில பேர் முயற்சி செய்யலாம். எனவே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து நீங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் புதிய புதிய சிந்தனைகள் மூலமாக நீங்கள் டீல் செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையான கூடுதல் அறிவு இன்றைய தினம் கண்டிப்பாக உதயமாகும் என்பதால் புதிய டீல்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, புதிய ஒப்பந்தங்களை இப்போது நீங்கள் செய்யலாம். உங்களுடைய ஓய்வு நேரத்துல சில ப காரியங்கள் நீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா சில அவசர வேலைகள் காரணமாக அதனால செய்ய முடியாம போகலாங்க. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீடு, உறவினர்கள், நண்பர்கள் அல்லது மற்ற நெருங்கிய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட டென்ஷன் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடும். எனவே உங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வோடு தேவை. உங்களது உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரோடும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழக வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா உங்களது இல்லற வாழ்க்கையில அவங்க பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீங்க அப்படின்னா எந்த விதமான குறுக்கீடுகளும் உங்களை எதுவும் செய்யாது என்பதால் உங்களது வாழ்க்கை துணையை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக அமையும். நல்ல நல்ல நன்மைகள் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரா நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஜோதிட வழிகாட்டுதல் உங்களுக்கு முன்கூட்டியே கிடைக்குங்க. ஒரு நாள் முன்னதாகவே உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா ஒரு என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் பலன் பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதி காக்க வேண்டியது அவசியங்க. எதுவும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவு பண்ண வேண்டாம். முடிந்தவரை பேச்சை குறைத்துக் கொண்டு நீங்கள் அமைதியுடன் பொறுமையுடன் இருந்தீங்கன்னா கண்டிப்பா காதல் வாழ்க்கையில நீங்க எதிர்காலத்து பிரச்சனைகளை ஏற்படாமல் தவிர்க்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் வயலட் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. வயலட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்க. பழைய காரியங்கள், தோல்வி அடைந்த காரியங்களை மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்களேன் நண்பர்களே, கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே இது நடக்காதுன்னு ஒதுக்கி போன முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்வி அடைந்து விரக்தியானக்கூடிய சில காரியங்களை கூட இப்பொழுது நீங்க முயற்சி பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாளா உங்களுக்கு அமையுங்க. எண்ணிய சில காரியங்கள் நினைத்த விதத்தில் நீங்க செஞ்சு முடிப்பீங்க. குறிப்பா கற்பனை திறன் அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா உபயோகமா இருக்குங்க. எழுத்து சம்பந்தப்பட்ட பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த கற்பனை திறன் கண்டிப்பா உபயோகமா இருக்கும். இந்த தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமா கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே கண்டிப்பா அதன் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இது வரவே வராதுன்னு நீங்க ஒதுக்கி வச்சிருந்த சில பழைய கடன்களை இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு பழைய கடன்களை வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா நிதி நிலைமை அதிகரிக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியும் இன்றைய தினம் கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க புதிய புதிய டெக்னிக் கத்துக்குவீங்க. சில நுணுக்கமான விஷயங்களை வியாபாரத்தில் நீங்க அலுவலக பணிகளை கத்துக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சில புதிய டெக்னிக் வந்து நீங்க இப்படிதான் செய்யறாங்களா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்க பிளானை நீங்க உங்க வாழ்க்கையில முன்னெடுத்து செல்வதற்கான நல்ல பிளானை போடுறதுக்கு இது உகந்த உகந்த நேரங்க. சில சூட்சுமங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரியுங்க. புதிய முயற்சிகள் காரணமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எனவே ட்ரை பண்ணுங்க. நிறைய காரியங்களை உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிகமான லாபகரமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய பொன்னான ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை நண்பர்களே. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் உங்க தயவுனால வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் ஜோதிட வழிகாட்டுதல் உங்களுக்கு தினசரி கிடைக்கும். ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக ஒரு நாள் முன்னதாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. எல்லாருமே அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி உதவிகரமா இருக்குங்கிறதுனால அனைவருமே கொஞ்சம் உங்களது ஒரு நிமிஷம் செலவு பண்ணி உங்க கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. அதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் எப்படி அமையணுங்கிறத உங்க கருத்துக்களை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எங்கள் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.